தமிழ் சினிமாவில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சென்டிமெண்ட்டுக்கு பேர் போனது இந்த தமிழ் சினிமா அப்படின்னு சொல்லலாம். பட பூஜைகளாக இருக்கட்டும், எல்லாமே வந்து நல்ல நாள் பார்த்து நல்ல ஜோசியம் ஜாதகம்லாம் பார்த்து தான் பண்ணுவாங்க. அதே போல் வந்து பேர் வைக்கிறதுலையும் படத்தோட பேர் வைக்கிறதுலையும் நிறைய பேர் அந்த ஜோசியம் ஜாதகம் நியூமராலஜி அதெல்லாம் பார்க்குறது உண்டு. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா வீரம், வேதாளம், விவேகம், விஸ்வாசம், வலிமை அப்படின்னு வீலேயே ஆரம்பிக்கிற படங்கள் தொடர்ந்து அஜித்குமார் அவர்களுக்கு அமைஞ்சது. ஸோ அந்த வரிசையில் இன்னொரு படமும் வீல வந்திருக்கு. அந்த படத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு இடையில துணிவுன்னு ஒரு படம் வந்தது. ஸோ இந்த துணிவு படம் வந்தே வந்து ஒரு ஏறக்குறைய 2 வருஷங்களுக்கு மேலே ஆகி இந்த படம் வந்திருக்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருந்தது. ஸோ அது போக இந்த படம் வந்து நிறைய டைமிங், அதாவது ரொம்ப கால தாமதமாகி வெளிவந்தது. இந்த படப்பிடிப்புக்கும் நிறைய டைம் ஆச்சு அப்படின்னு சொல்லணும். ஸோ இந்த படத்தோட ரிவ்யூக்கு போகிறதுக்கு முன்னாடி திரு அஜித்குமார் அவர்களுக்கு பத்மபூஷன் விருது வழங்கப்பட்டிருக்கு. அதுக்கும் துபாயில் நடந்த சர்வதேச கார் பந்தயத்தில் அஜித்குமார் ரேசிங் என்கிற அந்த அவரோட நிறுவனம் வந்து 3வது பரிசு பெற்று இந்தியாவுக்கு பெருமை சேர்த்தது. ஸோ ரெண்டுக்குமே வந்து முதல்ல வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ஸோ இந்த படத்தோட பாசிட்டிவ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஏகே அப்படின்னு சொல்லலாம், அஜித்குமார்னு சொல்லலாம். எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவரோட ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ், அதாவது அந்த அளவுக்கு வந்து ஒரு ஃபஸ்ட் கிளாஸான ஒரு ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸை வந்து கொடுத்துருக்காரு படம் ஃபுல்லாகவே. குறிப்பாக வந்து அவரோட கெட்டப்ஸ் வந்து இந்த படத்தில் நிறைய டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. படம் வந்து ரொம்ப நாளாக எடுக்கப்பட்டதுனாலே என்னமோ ஆள் திடீர்னு ஒல்லியாக இருக்கார், திடீர்னு குண்டாக இருக்கார். இதுக்கு முன்னாடி இந்த வரலாறுன்னு ஒரு படம் வந்தது அஜித்துக்கு. அதில் தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்லிம்மாக இருப்பார் அந்த இன்னி சேலை படை அந்த பாட்டிலலாம். அப்பா இதில் வந்து பயங்கர குண்டாக இருப்பார், பையனும் கொஞ்சம் குண்டாக இருப்பார். ஸோ வேறு வேறு காலகட்டங்களில் படப்பிடிப்பு நடந்ததுனால ஸோ இதுவும் அப்படி இருக்குது. ஆனால் வந்து இந்த படத்தோட கதைக்கு அது ஒன்றி போயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து வயசான ரோலில் இருக்குது. ஃப்ளாஷ்பேக்கில் வந்து அவர் பிளாக் ஹேர் தாடியோடு இருக்கிறது அதெல்லாம் சூப்பராக இருந்தது. அது போக க்ளீன் ஷேவில் ஒரு லுக் இருந்தது. அது கொஞ்சம் அவருக்கு வயசு தெரிஞ்சுது. ஆனாலும் வந்து அந்த பியூர் ஒயிட்டில் இருக்கிற அந்த லுக்கு வந்து அல்டிமேட்டாக இருந்தது அஜித்துக்கு அப்படின்னு சொல்லணும். ஏன்னா அவரோட கலருக்கு, அவரோட அந்த இதுக்கு வந்து ரொம்ப ஸ்டைலிஷான ஒரு லுக்காக இருந்தது. ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸாக இருக்கட்டும், இல்லைன்னா அந்த அந்த எமோஷன்ஸ், அதாவது அந்த அந்த ஒய்ஃபை வந்து உருகி உருகி லவ் பண்ணுறதா இருக்கட்டும், அதாவது டெய்லி பர்த்டே விஷ் பண்ணி அனுப்புறது, அந்த விஷயங்கள் எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருந்தது. அதே போல் அந்த மனைவியை விட்டு பிரிஞ்சதுக்கப்புறம் அவர் காமிக்கிற அந்த ஏக்கம், அதை வந்து எப்படி சொல்கிறதுனா, ஒரு அந்த பசங்க வந்து பூமர்னு சொல்லி திட்டினபோது கூட வயசு பசங்க விளாடுறாங்க அவங்க வயசுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு சட்டில் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்குற இடத்துல இருக்கட்டும், இல்லை அந்த திடீர்னு வெறி கொண்டு அந்த இதை வச்சு குத்தி அந்த பசங்களை இது பண்ணி அந்த சீன்லாம் தேட்டர் வெடிச்சுது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் அஜித் கொடுத்துருக்காரு. ஒரு வழக்கமான விசில் வாங்குற ஒரு நடிப்பு அப்படின்னு சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் நல்லா சட்டிலான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காரு. அதுவும் குறிப்பாக வந்து அந்த அதாவது மனைவிக்கு வந்து இன்னொரு அஃபேர் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹீரோ தமிழ் சினிமாவில் நடிச்சிருக்காரா அப்படின்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு ஒரு கேரக்டரு, ஒரு உச்சபட்ச நடிகரோட மனைவி அப்படி இருக்குது, அப்படி நடிக்கிறதே ஒரு பெரிய விஷயமா பார்க்குறோம். ஸோ அடுத்த பாசிட்டிவ் இயக்குனர் திரு மகிழ் திருமேனி. மகிழ் திருமேனி வந்து தடம், தடையற காக்க, மீகாமன் போன்ற படங்கள் மூலமாக வந்து ஒரு ஒரு பேர் பெற்றவர் தான். கழகத்தலைவன் அந்தளவுக்கு போவாட்டி கூட மற்ற படங்கள் அவர் வந்து ஒரு ஒரு ஆக்ஷன் த்ரில்லருக்கு வந்து ஒரு ஜானரில் நல்லா பண்ணுறவர். ஸோ அவர் இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹாலிவுட் ஸ்டைலில் பண்ணியிருக்காரு. பிரேக் டவுன் ஒரு ஹாலிவுட் படத்தை தழுவி தான் எடுத்திருக்காரு. இருந்தாலும் வந்து இந்த அசர்பைசானில் அந்த ஒரு நாட்டில் பாக்குன்னு ஒரு சிட்டியில் அது வந்து எடுத்திருக்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக ஃபுல் காடு, அதாவது காடு இந்த சென்ஸ் ஃபுல்லாக மொட்டை பாலைவனம், அங்கே வேறு யாருமே இல்லை. இவங்க ட்ராவல் மூவியாக எடுத்திருக்காரு, ஃபுல்லாக அங்கங்கே போயிட்டு வர்ற மாதிரி இருக்குது. ஸோ ஹாலிவுட் மேக்கிங் ஸ்டைல், அப்புறம் அந்த ஃப்ளாஷ்பேக் வந்து குறிப்பாக வந்து அர்ஜுனுக்கும் இந்த ரஜினாக்கும் வர்ற ஃப்ளாஷ்பேக்காக இருக்கட்டும். ஸோ ஒரு சின்ன போர்ஷன் வந்து ஒரு ஃபாரினருக்கும் அவங்க அம்மாவுக்கும் ஒரு போர்ஷன் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அதை ட்ரை பண்ணியிருப்பார். ஸோ அந்த விஷயங்கள் எல்லாமே நல்லா இருந்தது. ஒரு ஒரு தமிழ் சினிமாவுக்கு ஒரு புது அட்டம்ப்ட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அடுத்த பாசிட்டிவ் வந்து த்ரிஷா. த்ரிஷா வழக்கம் போல் ஒரு ஒரு க்யூட்டாக ஒரு பப்ளியாக நடிச்சிருக்காங்க. ஒரு ஸ்டைலிஷாகவும் இருக்காங்க அவங்களோட ட்ரெஸ்ஸிங் எல்லாமே. அஜித்துக்கு நல்ல பேர் தான் அவங்க கண்டிப்பாக. டான்ஸு அவங்களுக்கு பெரிய ரோல் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஒய்ஃபாக இருந்தால் கூட, ஹீரோயினாக இருந்தாலும் அவங்களுக்கு பெரிய ரோல் கிடையாது. But she has done the justice. அடுத்த பாசிட்டிவ் என்னென்னு பார்த்தீங்கன்னா அர்ஜுன் மற்றும் ரெஜினா. எனக்கு தெரிஞ்ச இந்த படத்தோட மெயின் அவங்க ரெண்டு பேரும் தான் அப்படின்னு சொல்லலாம். அஜித்துக்கு அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் தான். அதுவும் அர்ஜுன் வந்து தெரிக்க அப்படின்னு சொல்கிற சீன்லாம் வந்து தெரிக்குது தேட்டரில். அதே போல் வந்து கேஷுவலாக அவர் ஆக்ட் பண்ணியிருக்காரு. அந்த ட்ரக் ஓட்டிகிட்டு வர மாதிரி அந்த சீன்லாம் பார்த்தா நல்லாயிருக்கும். இதில் வந்து ரெஜினாவை வந்து குறிப்பிட்டு சொல்லணும். மல்டி ஷேடு உள்ள ஒரு கேரக்டர் ரொம்ப அருமையாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். அதில் ஒரு சீனில் கூட த்ரிஷா சொல்லுவாங்க, நீ என்ன மான்ஸ்டரா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாம் மான்ஸ்டர் தான் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்து ஒரு பெர்ஃபார்மன்ஸு நல்ல ஒரு நெகட்டிவ் ஷேடில் சூப்பராக பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து ஆரவ் அண்டு சரவணன், சஞ்சய் சரவணனாக இருக்கட்டும், இல்லைன்னா ரம்யாவாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து அந்த கதைக்கு வந்து போகிறாங்க. அதாவது கேரக்டர்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மி, வந்து போகிறாங்க அப்படின்னு சொல்லலாம்.
இந்த படத்தோட சினிமாட்டோகிராஃபி வந்து ரொம்ப குறிப்பிட்டு சொல்லணும். ஓம் பிரகாஷ். அந்த படம் வந்து ஃபுல்லாக வந்து அந்த ஹம்மர்னா ஹம்மர் ஃபுல்லாக ஸ்க்ரீனில் தெரியுது. அந்த லெக்ஸஸ்னால் லெக்ஸஸ் ஃபுல்லாக அந்த ஸ்க்ரீனில் தெரிகிற மாதிரி அந்த இடங்கள் எல்லாமே வந்து சூப்பராக நமக்கு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஹாலிவுட் படம் பார்த்த எஃபெக்டில் அந்த கலர் டோன் எல்லாமே சூப்பராக இருந்தது அப்படின்னு சொல்லலாம். மியூசிக் டைரக்டர் குறிப்பாக அனிருத்தோட மியூசிக் வந்து அந்த ஃபஸ்ட்டு பாட்டு சவலி அந்த பாட்டு, அப்புறம் வந்து vidaamuyarchi அந்த பாட்டும் ரொம்ப அருமையாக இருந்தது. பேக்ரவுண்ட் ஸ்கோரும் சொல்லிக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்லலாம். ஒரே மாதிரி சாங்ஸ் போட்டால் கூட அது இந்த இளைஞர்களுக்கு அது பிடிக்குது, அதனால் நல்லா இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த படத்தோட நெகட்டிவ் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தா, அந்த படத்தோட நெகட்டிவ்ல வந்து நான் சொன்ன மாதிரி ஒரே காடு தான். அசர்பைசான்னா ஒரே ஒரு சீனில் மட்டும்தான் டிராஃபிக் பயங்கரமாக இருக்கிற மாதிரி ஒரு நைட்டு ஷாட்டு இருக்குது. மற்ற ஃபுல்லாகவே வந்து வெறும் காடு, காட்டில் யாருமே இல்லை. இந்த படத்துக்காடா இவ்வளோ செலவழித்து இவ்வளோ இது பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தது. கொஞ்சம் அப்படியே வேக அப்படி டல்லாக போச்சு. ரொம்ப ரொம்ப ஸ்லோவான ஸ்க்ரீன் பிளேவாக இருக்கும் அப்படின்னு நமக்கு தோணுச்சு. அப்படியே அமைதியாக, அதாவது இந்த நார்மல் விஜய் படம் அஜித் படத்துக்கு வந்து கொண்டாட்டத்துக்கு வர்ற அந்த அந்த ஃபேன்ஸ்லாம் வந்து இங்கே இந்த படத்துக்கு வந்தால் வந்து ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆகுவாங்க. ஏன்னா வந்து ரொம்ப ஸ்லோவான அப்படி, அதாவது சட்டிலாக எப்படி சொல்கிறதுனா உங்களுக்கு வந்து போர் அடிக்காது கண்டிப்பாக. சீட்டு நுனியில் தான் இருந்து பார்ப்பீங்க. பட் அதில் ஹை மூமெண்ட்ஸ் தேட்டரில் இருக்காது, கண்டிப்பாக அந்த படத்தில் இருக்காது. ரொம்ப ஸ்லோவான மூமெண்ட்டாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி அங்கங்கே போகிறாங்க வைக்காங்க. இவ்வளோ பெரிய ஊரில் அது இவ்வளோ காட்டுக்குள்ளே வந்து எங்கே பார்த்தாலும் தமிழ் பேசுகிறவனா வரானே அப்படின்னு டவுட்டாகவே இருந்தது. அவ்வளோ பேர் தமிழ் பேசுகிறவன் இருக்கானா அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் தான் அந்த ஜாஃபரா ஒரு இடத்துல வந்து நிறைய அங்கே உள்ள மொழிகள் பேசுகிற மாதிரி, அந்த போலீஸ் அவங்க மொழி பேசுகிற மாதிரிலாம் வந்தது. ஸோ மெயினாக வந்து இவ்வளோ பேரை கொன்று தான் அந்த அந்த பொண்ணை போய் பார்க்கணுமா, அந்த அளவுக்கு அங்கே என்ன இருக்குது, அதாவது இவ்வளோ பிரச்சனை இருக்கே அப்படின்னு சொல்லி நமக்கு கொஞ்சம் ஒரு அயற்சியை ஏற்படுத்துது செகண்ட் ஹாஃபில். அதை வந்து தவிர்த்துருந்துருக்கலாம். இன்னும் கொஞ்சம் கதையில் ஒரு சில ட்விஸ்ட்டு வச்சுருந்துருக்கலாமோ அப்படின்னு தோணுச்சு. கடைசியில் வந்து அவங்களோட இதை வந்து ஜஸ்டிஃபை பண்ணது இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக பண்ணியிருந்துருக்கலாமோ. ஏன்னா அவங்க எப்படி அந்த அர்ஜுனும் இவங்களும் வந்து இப்படிலாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத ஒரு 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 நியூஸ் மாரி எடுத்துகிட்டு வராங்க. இவ்வளோ பேர் இவங்களால இறந்துருக்காங்க அப்படின்னு இன்னும் கொஞ்சம் அதை டீட்டெயிலாக கொண்டு வந்திருக்கலாமோ, ஆழமாக பதிஞ்சிருந்தால் நல்லா இருந்திருக்குமோ அப்படின்னு தோணுச்சு. ஸோ இந்த மொத்தத்தில் இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா, படம் விட்டு நிறைய பசங்க வெளியே வந்தாங்க. வந்துட்டு தலை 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 தீபாவளி தலை தீபாவளின்னாங்க. படம் தேட்டரில் அஜித்து அஜித்துன்னு கத்திட்டுலாம் இருந்தாங்க. வெளியே வந்தோடனே மாப்பிள்ள படம் எப்படி இருக்குன்னா அவன் ரொம்ப ஸ்லோவாக தான் இருக்குது, ஃபஸ்ட் ஹாஃபும் ஸ்லோ, செகண்ட் ஹாஃபும் ஸ்லோ தான், இருந்தாலும் தலையோட தரிசனத்தை பார்த்துட்டோம் அப்படின்னு சொன்னது தான் வந்து ஹைலைட்டாக இருந்தது. ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் அஜித்தை ஸ்க்ரீனில் பார்க்கறதுக்கு, ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸுக்கே இந்த படத்தை கண்டிப்பாக பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.